siragadikka aasai serialல இன்னைய எபிசோட்ல இங்க வீட்டில் கிறிஸ காணும் அப்படிங்கிறத பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. விஜயா எப்படி பேசுவாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும்ல. இதோட தொலைஞ்சு போகுதுன்னு விட்டுட்டு போகிறத விட்டுட்டு எதுக்கு புலம்பிக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுது. கொஞ்ச நேரத்தில் மனோஜ் உள்ளார வராப்புல. மனோஜ் வந்த உடனே கிறிஸ் எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பின்னாடியே நம்ம முத்து கூட கிறிஸ் வராப்புல. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நமக்கு காமிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி முத்துக்கிட்ட கேட்க நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்றாங்க. ஆனா அவங்க தப்பிச்சு ஓடினவங்க கிறிஸை அங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்களாட்டுக்கு. அதனால கிறிஸை நம்ம முத்து அழைச்சிக்கிட்டு வந்துடுறாப்புல. இப்ப என்ன டவுட் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடத்தினவங்களுக்கு எப்படி மனோஜ் நம்பரு கிடைச்சிது அப்படிங்கிற டவுட்டு தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸு மனோஜோட குழந்தையே இல்லை இல்லையா? அப்படியே ஒரு வேளை பிளான் பண்ணி கடத்தினாங்க அப்படின்னா கிறிஸோட டீட்டெயிலை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தானே கடத்தி இருப்பாங்க. அப்போ விசாரிச்சிருக்கிறப்பயே தெரியும்ல கிறிஸு மனோஜோட குழந்தை இல்லைன்னு. அப்புறம் எப்படி மனோஜுக்கு ஃபோன் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி டவுட் வர ஆரம்பிக்குது. இந்த பக்கம் மீனாவும் ரோகிணியும் என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அண்ணாமலையே கூப்பிட்டு, முத்து நீ இதை பத்தி விசாரி, ஏதோ ஒரு மர்மம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம அருணை காமிக்கிறாங்க. அருண் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த கிறிஸை கடத்தினவங்க ரெண்டு பேர்த்த பிடிச்சிட்டா பிள்ளையாட்டுக்கு அதை சொல்லி பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அங்கே சத்யா வராப்புல. சத்யா வந்து தன்னோட வேலையை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் போலீஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் உள்ளார வராங்க. அதாவது கிறிஸை கடத்தினதுல இருந்து ரெண்டு பேர்த்த நம்ம அருண் பிடிச்சிட்டா பிள்ளையாட்டுக்கு பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன்லேயே அடைச்சி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அருணுக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுக்கறதுக்காகத்தான் வந்திருக்காங்களாட்டுக்கு. ஸோ இப்போ இருந்த டிராஃபிக் போலீஸ்லேருந்து வேற ஒரு ப்ரொமோஷன் அருணுக்கு கிடைச்சிடுச்சு. இதுக்கப்புறம் இன்னும் என்னென்னலாம் பண்ண போறாப்புல அப்படிங்கிறது தெரியல. உடனே நம்ம சத்யா ஃபோன் பண்ணி மீனா கிட்ட எல்லாம் இந்த விஷயத்த சொல்றாங்க. இந்த விஷயம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி ஆண்டியை தான் காமிக்கிறாங்க. பார்வதி ஆண்டி ரொம்ப கவலையில இருக்காங்களாட்டுக்கு. ஸோ அவங்க கவலைக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியல. மீனா வேறையா வந்திருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்வதியோட ஆண்டியோட பையன் வெளிநாட்டுல இருந்து வராப்லேட்டுக்கு. வந்த உடனே பார்வதி ஆண்டியை திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. அப்போ அங்கே வர்ற சிவனையும் பிடிச்சி திட்டுறாப்புல. ஸோ நம்ம விஜயா சொல்லியிருந்தாங்க இல்லையா, இந்த சிந்தாமணி பேச்சை கேட்டு இந்த விஜயா வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி ஆண்டி பையன்கிட்ட என்னென்னத்தையோ தப்பு தப்பாக சொல்லி வச்சிருக்காட்டுக்கு. ஸோ இதுதான் அதுக்கு காரணம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.